பெரிய ஒரு இடம். இந்த இடம் வந்து என்னென்னு சொன்னால் பெருசு டவல், ஒரு டவல் வந்து இதில் ஏறி ஏறி உயரமான ஒரு இடம். இதில் மேலே போனீங்கன்னு சொன்னால்
இங்க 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 இந்த கூட்டுல இருக்கிற
அவர் அதுலயே இருக்கிறார் அத்தையா.
ம் ம்
குட்டி அணில் என்ன செய்யுதுன்னு சொன்னால் அது அப்படியே இருக்குது. ஆனால் இதில் வந்து நிறைய சாப்பாடு எல்லாம் வச்சுக்கிறார்கள், ஏனென்றால் சாப்பிட்றதுக்காண்டி.
என்ன செய்யற? என்ன?
அதோட வந்து இந்த இதில் வந்து என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், இது ஒரு தொங்கு பாலம் கணக்கு அறுநூற்றி பத்து கிலோமீட்டர் தூரத்தில், இப்படி தூரத்தில் செய்து வச்சுக்கணும். இது ஒரு மலை பகுதி, மலை பகுதியில் இருக்குது. நுவரெலியா பக்கம் கணக்கு தான் இதை பார்க்கும்போது அப்படி இருக்கும். ஆனால் இந்த அணில் வந்து வித்தியாசமான அணில். இது ஒரு வித்தியாசமாக இருக்கும். குட்டி அணில், காட்டு அணில் கணக்கு இருக்குது. ஹாய், வணக்கம் எல்லா அன்புள்ளங்களுக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கு வந்து சும்மா சூப்பரான ஒரு இடம். இந்த இடம் ஒருத்தருமே கனடாவில் மொன்ட்ரியலில் பார்த்துருக்க மாட்டேன்னா. நாங்கள் இது வந்து இதில் கூகுளில் போய் நாங்கள் இந்த இதை எடுத்து தான் போனோம். நாங்கள் ஒரு அதுவும் ஒரு ஒயிட் பீப்புள்னால் இந்த இடத்த போட்டுருந்தது. அப்போ நாங்கள் அதில் போய் சர்ச் பண்ணி பார்த்தோம். அவ்வளோ அழகு, அழகோ அழகு, அவ்வளோ இயற்கையாக இருந்தது. இது நாங்கள் இங்கே நுவரெலியாவில் நிற்கிறனா கிடந்துச்சு. எனக்கு எனக்கு கனடாவில் இல்லை, நுவரெலியாவில் நிற்கிறனா கிடக்கும். அவ்வளோத்துல மலை பிரதேசத்தில் வீடுகள் எல்லாம் இருக்குது. அந்த நாங்கள் உள்ளுக்கெல்லாம் சாப்பாடு போனோம். அவ்வளோ அதெல்லாம் பெரிய மலையில தான் இருக்குது. அந்த அந்த சாப்பாடு நாங்கள் வாங்கி சாப்பிட்ட இடமெல்லாம் மலையில தான் இருக்குது. அதோடு வந்து இதில் வந்து ஓடை, ஓடையில் தண்ணி ஓடுது. அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த அந்த ஓடை தண்ணி ஓடும்போது சத்தம் கேட்டது. ஆனால் எனக்கு என்னுடைய ஃப்ரெண்ட் சொன்னால் ஒரு சத்தம் கேட்குது, கல கல கலன்னு சத்தம் கேட்குது. நான் கார் விட்ட இடத்துல சத்தம்.
ஓடு ஓடு ராம ஓடு ஓடு ஓடு, ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட். ராம இந்தால இங்கால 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 இங்க இந்த சைடு. ஆ ஆ ஆ ஆ அங்கால அங்கால ஓடு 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 ஓடு. அப்படிதான் அப்படிதான். ராம ஓடு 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 ஓ ஓடு ஓடு ஓடு. கொண்டு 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 கொண்டு. இங்க வா இங்க வா. ஏய் வா வா. கொண்டு வா கொண்டு கொண்டு வா. கொண்டு வா.
ஓடு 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 ஓடு, கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா, ஆமா கொண்டு வா கொண்டு வா, கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா.
இங்க வாங்கோ.
ஓகே,
ஓகே, கொண்டா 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 கொண்டா.
அங்க போகுது உள்ளுக்க.
அவனை தண்ணியை கண்டா காணும், தண்ணிக்கு குதிக்கிறதுக்கு போறது.
கொண்டு என்னட்ட ஓடியாதுக்கு இங்கால தண்ணியெல்லாம் நிக்குதுங்கோ.
நான் அதான் சொன்னேன், நான் தண்ணிக்கு குதிக்கிறது தான் இப்போ ஓடினவன்.
ம்
தண்ணிக்கு நீந்தன்னா விருப்பம். இந்த தண்ணிக்கு நீந்தல. வாங்க இங்க வாங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. என்னடா இப்ப அப்படி வாடா? என்னடா உள்ள உலகத்துல
ஓகே, அதன் முன்னுக்கு நான் போறேன். ஏன்னா அவர் என்ன பிடிக்கிறது நீ
கட்டவே மாட்டேன்.
அதில் இன்னும் காண இல்லை,
வாங்கோ இங்க
ஓடுகிற போறேன்.
உங்க நிக்கிறேன்,
என்ன வேலை பார்க்கல. வாங்கோ அங்க
இங்க வாங்க, இங்க நிக்கிறேன், இங்க நிக்கிறேன்.
என்ன பார்த்தா வேறு வேறு பார்க்கறதுக்கு. இங்க இங்க இங்க
ஏத்தி விடுங்க. என்ன என்ன போறோம் ஆமிச்சு? அங்க பாருங்க, அங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. பயந்தான் கொள்ளுகிறா.
அவரை இவரை பார்த்துட்டேன். பார்த்துட்டு அங்கே நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு.
ஆ
அங்கே பாருங்க, இவ்வளோ தூரம் உண்டு, இவ்வளோ தூரம்
இது இல்லையா அந்த மற்ற வட்டத்துக்கு எதால போறது?
உள்ளுக்க சனம் பெருதோணுது ஐயா. ஓ
இல்ல அந்த வட்டம் வட்டம் ஒன்று கிடக்குது இல்ல அது.
ஓகே, உள்ளுக்க ஓடுங்க, உள்ளுக்க ஓடுங்க, உள்ளுக்க ஓடுங்க, ஓடுங்க, உள்ளுக்க உள்ளுக்கே ஓடுங்க, உள்ளுக்க ரெண்டு பேரும் போங்கோ, போயலே போங்கோ. அதுக்குள்ள குளிர் தண்டை கடையில் ஓடுங்க ஓடுங்க, வேணும் உங்களுக்கு. பயங்கரமாக காற்றடிக்குது, அவ்வளோ குளிர். மேலே பாருங்க, அவ்வளோ உயரத்தில் நிற்கிற மட்டும் அவ்வளோ உயரத்தில் நிற்கிறோம், பயமாக இருக்குது. உம்மாடி கண்ணெல்லாம் உயர கணக்கு இருக்குது. பாருங்க, இங்கே வந்து இந்த பக்கத்தை பாருங்க, எல்லாம் விலையடிச்சு இருக்குதா. ஆனாலும் உங்களுக்கு ஒரு பயம் கணக்கு இருக்குது. அதில் தச்சு ஆடுபட்டாலும் மட்டும் பார்த்து பார்த்து போகிறோம், கீழே நேரத்தை பார்த்து பார்த்து போகிறோம். ஆ ஓ ஆ அங்கே நான் தள்ளி போட்டேன். தள்ளி போனால் நாங்கள் பின்னும் போய் விழுந்து போவேன்.
அங்கே பாருங்க, இந்த உயரத்தை பாருங்க, இந்த இந்த எவ்வளோ உயரம் ஒன்று பாருங்க. இந்த டவல், இந்த டவலுக்கு மேலுக்கு போயிட்டு வந்து கீழே நிற்கிறோம். அதெல்லாம் ஜம்பிங் கிடக்குது. நாங்கள் விளையாடலாம், படுக்கலாம். ஆனால் தொங்கக்கூடாதுன்னு போட்டுக்கோ, ஜம்ப் பண்ணக்கூடாதுன்னு போட்டுக்கிறோம் அந்த இடத்த. இந்த இடமெல்லாம் பாருங்க, பின்னுக்கு பாருங்க இப்படி இருக்குதுன்னு சொல்லி அம்மா கால் வைக்க பயமாக கிடக்குது. ஆனால் சினோ கொட்டுது. இங்கே சினோ இல்லை, மொன்றியெல்லாம் சினோ இல்லை. இது ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அங்கால தான் இந்த இடம். ஆனால் சினோ வந்து கொட்டி கொண்டிருக்கு. கீழே எல்லாம் சினோ இருக்குது. நாங்கள் அவதானமாக தான் நடந்துட்டு போகிறோம். இது பாருங்க, அந்த மே இது இந்த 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 இடத்த பாருங்க இப்படி இருக்குன்னு பயங்கரமாக இந்த இடம் வந்து என்னென்னு சொன்னால் மலை அங்கால பாருங்க ஓம் ஆகுது, தண்ணி எல்லாம் ஓம் ஆகுது. அந்த மலை இந்த தண்ணி எல்லாம் ஓம் கணக்குப்படி என்னென்னா புகை வருது பாருங்க, அங்காலெல்லாம் புகை வருது. அவ்வளோத்துல நல்லா இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது, பயங்கர சூப்பராக இருக்குது. அந்த இடத்துல போய் நின்று வந்து வியூ பார்க்கும்போது அந்த சூரியன் வந்து உதிக்கிறது எல்லாமே நல்லா இருக்குது. அந்த இயற்கை அனிமல்ஸ் அனிமல்ஸ் நிறைய அனிமல் நிற்கிறான். ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், அவர் சொன்னவர் என்னென்னா, நீங்கள் வந்து சம்மருக்கு வரணுமா, சம்மருக்கு வந்தால் அனிமல்ஸ் எல்லாம் பார்க்கலாமா, வெளியில் வருமாண்டு. மற்றது வந்து இந்த இடம் வந்து நல்லா சூப்பராக இருக்குமாண்டு அங்கே ஒர்க் பண்ணுறவே சொல்லிச்சுன்னா, இப்போ கிறிஸ்மஸுக்கு அந்த இடமெல்லாம் நல்லா ஒர்க் நடக்குது. நல்லா கிறிஸ்மஸுக்கு இங்கே பாருங்க செய்ய செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் எல்லாம். நல்ல லைட்டுகள் எல்லாம் போட்டு சும்மா சூப்பர் ஒர்க் நடந்துட்டு இருக்குது. இப்போ நாங்கள் மேலே இருந்து கீழே வந்துட்டோம். இப்போ கீழ்ப்பக்கத்தை பாருங்க எப்படி இருக்குது. அந்த இதுக்குள்ள வந்து ஆனால் உண்டு ஒரு ஓ எத்தனை ஒரு ஃபோர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நாங்கள் நடந்துப்போம். ஆனால் வாஷ் ரூம் ஒன்றும் இருக்காது. அந்த கீழே தான் வாஷ் ரூமுக்கு இருக்கணும். மற்றது வந்து இங்கே வந்து டிக்கெட் ஐம்பது டாலர் டிக்கெட். இங்கே டிக்கெட் எடுத்துகிட்டு போகணும். இதுதான் அந்த இடம். அந்த இடத்தை பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி செம்ம சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு இடம். இந்த இடம் பார்க்கும்போது அழகாக இருக்கும். இதுக்கு வந்து சென்ட் கிளாம்பர் என்று சொல்லி ஒரு இடம், அந்த இடத்துல இது இருக்குது. மொன்ட்ரியலுக்கு கொஞ்சம் தூரம், ஒரு ரெண்டு மணி நேரம் வரும் மொன்ட்ரியல்லேருந்து போனால் சும்மா சூப்பராக என்ஜாய் பண்ணி போட்டு இருக்க வரலாம். இது வந்து கூடுதலாக இந்த வயசு போனவர்கள், மற்றது வந்து யங் பிள்ளைகள் அவைய போச்சுன்னா என்ஜாய் பண்ணக்கூடிய இடம். அந்த சும்மா அதுகளில் போய் பார்க்கலாம், இருக்கலாம், ரசிக்கலாம் அப்படி என்று சொல்லி போய் தொங்கலாம், விளையாடலாம் அப்படி என்று சொன்னால் அந்த வயசு போனவர்களும் கூட இந்த இடத்துக்கு வந்து நான் பார்த்தோம் ஃபுல்லாக வயசு போனவர்களாக நிற்கிறார்கள். எல்லாம் தங்களோட ஃப்ரெண்டுகளோடு எல்லாம் வந்தவே என்ஜாய் என்ஜாய் என்று சொல்லி இல்லாத அந்த இயற்கையை ரசிக்கிறதுக்காண்டி வெறினம் வந்து வாக்கினம். நாம் என்ன செய்ய போகிறோமே, இதைத்தான் பார்த்து ரசிக்கணும். பாருங்க இப்படி நான் தண்ணியெல்லாம் ஊற்றப்பட்டு இப்படி கட்டி வச்சுக்கணும்னு பார்த்தீங்களா, அவ்வளோ அழகாக இன்னும் வந்து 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 இருக்குது. சனங்கள் எல்லாம் போய் கொண்டிருக்கு. இது இந்த இடம் வந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றப்பட்டபடி இருக்குது. பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குது. அங்கே மேலே போகிறதுக்கு லிஃப்ட்டும் இருக்குது.
இது வந்து மூன்றாவது படி அங்கே மேலுக்கு போகிறதுக்கு டாய்லெட் எல்லாம் இருக்குது. இந்த video உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.